அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமானார் சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம இப்போ சத்து விசாரம் பண்ணுவோம். பத்திங்கிற தலைப்பில் பெருமானார் சொன்ன விஷயம், பத்தி அப்படின்னா பக்திங்கிறத தான் பெருமானார் பத்தின்னு சொன்னார். தமிழில் பத்தின்னு தான் எழுதுவாங்க. அப்படி அந்த பத்திங்கிறது என்ன, எப்படி நம்ம பத்தி செய்வது, இறைவன் மேல் எப்படி பக்தி செய்வதுங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த பக்தி எப்படிப்பட்டது என்பதையும் வள்ளல் பெருமானார் சொல்றாரு. பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். பக்திக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. பெருமானார் பக்தி என்பது என்ன அப்படின்னா மனதிலிருந்து வருவதுதான் பக்தி. அதுவும் எப்படி மனதிலிருந்து வருதுன்னா மனம் உருக்கம் ஏற்பட்டு, அதாவது மனது உருகி செய்வதுதான் பக்தி. அந்த மனம் உருக்கம்தான் பக்தின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. அப்போ அன்புனா என்ன? அன்பு என்பது ஆன்மா உருகுதுன்னா அது அன்பு. அந்த ஆன்மாவே உருகுவதுதான் அன்புங்கிறார். ஏன்னா ஆன்மாவுடைய இயல்பான குணமே வந்து அன்பு தான். ஆன்மாவுடைய இயல்பான குணம். அப்ப பாருங்க, பக்திங்கிறது மனசுல இருந்து வருது, அன்புங்கிறது ஆன்மாவிலிருந்து வருது. அதனால தான் பெருமானார் எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துங்க, அதுதான் ஈஸ்வர பக்திங்கிறார். அதையே அடுத்த வரியில தெளிவா சொல்றாரு. ஈஸ்வர பக்தி என்பது எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் வியாபித்திருப்பதை அறிந்து அறிதல். அதாவது பெருமானார் தெளிவா சொல்றாரு, ஈஸ்வர பக்தி என்பது எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் வியாபித்திருப்பதை அறிதல். இந்த அன்புனால எல்லா உயிர்களிடமும் கடவுள் தான் இருப்பார்னு தெரிஞ்சுக்கிறத ஈஸ்வர பக்தின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். அடுத்த இது பாருங்க, ஜீவ காருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்புண்டாகும், அன்பு உண்டானால் சிவ அனுபவம் கைகூடும். அந்தகரண சுத்தியின் பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது.
இதுல வள்ளல் பெருமானாருடைய முக்கிய உபதேசமான ஜீவகாருண்ய ஒழுக்கம் நமக்குள்ளே இருந்தால், அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சு வந்தோம்னா என்ன சொல்றார் வள்ளல் பெருமானார்? ஜீவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்புண்டாகும்ங்கிறார். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் மேல் காட்டக்கூடிய தயவு. அதுல முக்கியமா மூணு விஷயத்தை வள்ளல் பெருமானார் சொல்றாரு. ஒண்ணு, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இன்னொன்று, ஏழைகளின் பசியை போக்குவிக்கணும், பசியாற்றுவதிலேயே விரதமாக கடைபிடிக்கணும். மூன்றாவது, கடவுளை ஆழமாக நம்ம வணங்கணும், கடவுளை ஆழமாக நினைக்கணும். இந்த மூன்று விஷயத்தை நம்ம செய்து வந்தோம்னா கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்குங்கிறது. கடவுளுடைய அருள், அதாவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் மேல் காட்டக்கூடிய தயவுக்கு நிறைய பேர் இருக்கு. கருணை, பாசம், இப்படின்னால நிறைய பேர் இருக்கு. ஆனால் இறைவன் உயிர்கள் மீது காட்டக்கூடிய கருணைக்கு அருள்னு பேர். அப்படி அந்த அருள் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த அருள் என்னவா மாறும்னா அன்பாக மாறுங்கிறார். ஏன் அன்பா மாறணும்? அன்பே சிவம். திருமூலர் சொல்றாரு, அன்பே சிவம்ங்கிறார். இந்த அன்பு தான் கடவுள் தன்மைக்கு நம்ம உயிர்களை கொண்டு போகுது. கடவுள் தன்மைக்கு ஒரு உயிரை கொண்டு போவது எதுன்னா இந்த அன்பு தான். இந்த அன்பு வரணும்னா அருள் இருக்கணும், அந்த அருள் வரணும்னா ஜீவகாருண்யம் இருக்கணும். அப்ப ஜீவகாருண்யம் இருந்தால்தான் இந்த அன்பு வந்து, இந்த அன்பு வரும்பொழுது என்ன கைகூடும்னா சிவானுபவம், இறைநிலையே நமக்கு கைகூடுங்கிறார். அப்ப இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நம்ம ஆழமா செய்யணும். ஒண்ணு, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது, பசி ஆற்றுவத்திலேயே விரதமாக கடைபிடிக்கணும், இறைவனை ஆழமாக நினைக்கணும். இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிட்டே வந்தோம்னா இதற்கு பெயர் தான் ஜீவ காருண்யம். அடுத்து பாருங்க, இப்படி ஜீவகாருண்யத்தில் இருக்கும் பொழுது மனது சுத்தமாகும். மனது சுத்தமாகும். அப்படி மனது சுத்தமாகும் பொழுது வரக்கூடியதுதான் பக்தின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த கரண சுத்தியின் பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது. அந்த கரணம் மனம், மனம் சுத்தமாக சுத்தமாக, அதாவது நம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மனசு சுத்தமாகும். பிற பொருள் மேல ஆசைப்படாமல் இருப்பது, பொறாமைப்படாமல் இருப்பது, பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் அவர்களுக்கு நன்மை உண்டாக நினைப்பது, நன்மை செய்வது, இது எல்லாமே நம்ம செஞ்சு வந்துட்டு இருந்தோம்னா இதனால் அந்த கரணம் மனம் சுத்தமாகும். மனம் சுத்தமாகும் பொழுது உள்ளிருந்து பக்தி மேலோங்கும்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. அடுத்து பாருங்க, தத்துவ நியாயத்தை அனுசரித்து சமயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன.
தொழில் நியாயத்தை அனுசரித்து ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாருன்னா, இந்த தொண்ணூத்தாறு தத்துவம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அப்படி தத்துவத்தை முன்னிறுத்தி சமயங்கள் உருவாச்சுங்கிறார். அடுத்து தொழில் செய்வதை முன்னிறுத்தி ஜாதிகள் உருவாச்சுங்கிறார். ஜாதிகள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஆதி காலத்துல தொழிலில் யாரு எந்த தொழில் செய்யறாங்களோ அந்த தொழிலை முன்னிறுத்தி ஜாதிகள் உருவாக்கப்பட்டிருந்தது. அடுத்தது பாருங்க, தயவை விருத்தி செய்வதற்கு தடையாக இருப்பன சமய ஏற்பாடு, ஜாதி ஏற்பாடு முதலியவைகள் ஆதலால் இவைகளை விட்டொழித்து பொது நோக்கம் வந்தால் ஒழிய காருண்யம் விருத்தியாகி கடவுள் அருளை பெற்று அனந்த சித்தி வல்லபங்களை பெற முடியாது. வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாருன்னா, இந்த சமயத்தையும் ஜாதியும் நம்ம விடலினா கடவுள் இன்பத்தையும் எல்லா சித்திகளையும் நம்மளால பெற முடியாதுங்கிறார். ஏன்னா கருணையை வளர்ப்பதற்கு இந்த ஜாதியும் சமயமும் நமக்கு தடையா இருக்கு. நம்முடைய தமிழ் அறத்தின்படி சொல்லப்பட்ட விஷயம்தான் வள்ளல் பெருமானார் சன்மார்க்கம்னு எடுத்து கொடுத்தாரு. நம் தமிழ் அறத்தின்படி இறைவன் ஜோதிமயமானவர், இறைவன் ஜோதிமயமானவர், அவரு அன்பு மயமானவர். பிற உயிர்களுக்கு செய்யும் சேவையினாலும் சுய ஒழுக்கத்தினாலும் மட்டும்தான் கடவுளை அடைய முடியுமே ஒழிய வேற எந்த வகையிலும் அடைய முடியாது. இதுதான் தமிழ் அறம் சொல்லுது. நம்முடைய முன்னோர்கள் அதுதான் சொன்னாங்க. பகவத்கீதையிலையும் இறைவன் ஒளிமயமானவர் தான் இருக்கு. சிவபுராணத்திலையும் அதுதான் இருக்கு. காக்கும் என் காவலனே காண்பரிய பேர் ஒளியே. எல்லா ஞானிகளும் யோகிகளும் கடவுள் ஒளிமயம்தான் சொல்றாங்க. அந்த ஒளிமயமாக இருக்க கடவுள் அன்பா இருக்கிறார். அப்படி நம்ம அன்பு வழியில போகும்போது கடவுளை சென்றடைவோம். இந்த தத்துவம் வந்து திருவண்ணாமலையின் மிகப்பெரிய சிறப்பு. என்னுடைய சிற்றறிவுக்கு ஏற்பட்ட விஷயம் வரைக்கும், என்னுடைய சிற்றறிவுக்கு ஒருவேளை இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே திருவண்ணாமலையில தான் ஜோதி தத்துவமும் உருவ தத்துவமும் ரெண்டும் இருப்பது திருவண்ணாமலையில தான். ஏன் தீபம் ஏற்றுறோம்? தீபம் ஏற்றி ஏன் வணங்குறோம்? சிவபெருமான் ஒளிமயமானவர் என்பதுக்கு தான் இந்த தீபமே ஏற்றுறோம். அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான். அப்படி இந்த அன்புமயமான ஜோதி நமக்குள்ள இருக்கு. அந்த ஜோதியை பார்ப்பதற்கு தயவு வேணும். அந்த தயவு விருத்தியாகாமல், அதாவது அந்த தயவை வளர விடாம எது தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியும் சமயமுங்கிறது. இதெல்லாம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டதானே சடங்குகள், சம்பிரதாயங்கள். ஒரு ஆரம்ப நிலைக்கு பக்திக்கு சில சடங்குகள் சம்பிரதாயங்கள் கொண்டு வந்தாங்க. இறுதியில் என்ன ஆச்சுன்னா அந்த சடங்குகள் சம்பிரதாயமே பக்திக்கு தடையா போயிடுச்சு.
அதனால பெருமான் என்ன சொல்றேன்னா, சமய சடங்குகளையும் ஜாதிகளையும் விடுங்கிறாங்க. அப்பதான் பக்தி வேணும். இறைவன்கிட்ட நம்ம பக்தி செய்யணும்னா எதுக்கு இதெல்லாம்? நேரடியாக செய்யலாம். அதுவும் பிற உயிர்களுக்கு மேல் செய்யக்கூடிய அன்புனால அது பக்திக்கு சமம். ஏன்னா பிற உயிர்களுக்கு நன்மை செய்யும்போது அந்த உயிருக்குள்ள யார் இருக்காங்க? இறைவன் இருக்கிறார். அப்போ உண்மையில பக்தி எது? இதைத்தான் பெரியவங்க எல்லாரும் சொன்னாங்க. எதுக்கு மாணிக்க வாசகரும் அப்பரும் சுந்தரரும் ஊர் ஊராக சென்று எதுக்கு தொண்டு பண்ணாங்க? ஔவையார் எதுக்கு ஊர் ஊராக போய் சேவை செஞ்சாங்க? ஏன்னா ஆரம்ப நிலைக்கு நமக்கு உருவ வழிபாடு எல்லாம் சரி, ஆனால் அந்த அன்பு பெருக பெருக இறைவன் எங்க இருக்கிறாருன்னா பிற உயிர்களுக்குள்ள இருக்கிறாரு தான் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சு மக்களுக்கு போய் சேவை செஞ்சாங்க, இறைவனை சேர்ந்தாங்க. எல்லா நாயன்மார்களையும் ஆழ்வார்களையும் எடுத்து பாருங்கய்யா, தொண்டு செய்து மக்களுக்கு சேவை செய்ததான் அந்த இடத்துக்கு போனாங்க. இதுதான் நம்ம தமிழ் அறம், தமிழ் ஆன்மீகம். நடுவுல சில படையெடுப்புகளாலையும் சில ஜாதி ஏற்படுத்துறதுனாலையும் இந்த தமிழ் அறம் மறைஞ்சு போச்சு. அதை வள்ளல் பெருமானார் எடுத்து ஒழுங்குபடுத்தி நமக்கு அழுத்தி சொன்னார். கடவுளை வழிபட சமய சடங்குகள், ஜாதி சடங்குகள் இது எதுவுமே தேவையில்லை, அந்த அன்பு இருந்தா போதும். அதைத்தான் திருமூலர் சித்தரும் சொன்னார், அன்பே சிவம். அந்த அன்பும் சிவமும் ரெண்டுன்னு சொன்னா அவனுக்கு அறிவில்லைங்கிறாங்க. இந்த அன்பு தான் சிவமாக மாறுது, யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அன்பு மயமாக இருப்பாங்கங்கிறாங்க. பிற மதங்களும் அன்பு தான் கடவுள்னு சொல்லுது. வள்ளல் பெருமானார் எல்லாரும் அன்பு கடவுள்ட்டாங்க, அன்புதான் எல்லாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த அன்பு எப்படி வளரும்? அது மறைபொருளாக சித்தர்களும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை பெருமானார் எடுத்து அழுத்தி இதனால மட்டும்தான் அன்பு வளரும்னு அன்பு வளரக்கூடிய வழியை சொன்னது நம்முடைய வள்ளல் பெருமானார். அன்பு வளரக்கூடிய வழியை சொன்னது நம்முடைய வள்ளல் பெருமானார் தான். எல்லாரும் அன்புன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் அன்பு எப்படி வளரும்? அதுதான் jeevakarunyam உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்புண்டாகும், அன்புண்டானால் சிவா அனுபவம் கைகூடும். இந்த அன்பு வளர்க்க தான் நம்ம எல்லாரும் முயற்சி செய்கிறோம். தயவு மார்க்கம் தான் நம்முடைய சன்மார்க்கம். கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துவோமே. ஒரு உயிர் மேல ஒரு இரக்கத்தை செய்வோம், அந்த இரக்கத்தை நம்ம ஆழ்ந்து உணர்வோம். மறுபடியும் கொஞ்சம் இரக்கம் செய்வோம், அந்த இரக்கத்தை ஆழ்ந்து உணர்வோம். சாப்பாடு போடும்போது அது நம் உயிரா நினைச்சு போடும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஏன்னா நம்ம மனசுல கல்லு தான், என் மனசு கல்லு. அப்போ இந்த என்னுடைய இந்த கல்லான மனசு கரையணும்னா ஒரே நாள்ல கரைஞ்சிருமா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் கரைக்க முடியும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அன்பு செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமாக பிற உயிர்களுக்கு நன்மை செய்வோம், பிற உயிர்களுக்கு துன்பம் விளையக்கூடாதுன்னு நினைப்போம். அப்படி இந்த தயவை கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தி ஆகி அந்த தயவின் மூலமாக இறைவனை அடைவதுதான் சன்மார்க்கம். அதான் வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்தார். அது எளிமையான வழி. எப்படி எளிமையான வழி?
இப்போ ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா ஒரு கூட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஐம்பது பேர் ஒரே சிந்தனை இருக்கிறவங்க குழு குழுவாக பிரிவாங்க. சிலருக்கு சில தவறான பழக்கம் இருந்துச்சுன்னா அவங்க ஒரு குழுவாக பிரிவாங்க. சிலருக்கு பக்தி இருந்துச்சுன்னா அந்த பக்தி செய்கிறவங்க ஒரு குழுவாக பிரிவாங்க. அந்த ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஐம்பது பேருக்குள்ள ஒரு குழு இருக்கும். ஏன்னா அந்த ஒத்த சிந்தனை இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. சொல்லுவாங்க ஏனோ இனத்தோட சேருங்கிறது இந்த இதுதான். அதே இதில் சிலருக்கு வந்து பிறரை குறை கூறும் பழக்கம் இருந்தால் அந்த குறை கூறுறவர்கள் ஒரு அஞ்சு பேர் ஒட்டுக்கா சேருவாங்க. சிலர் உதவி செய்கிறவங்க இருந்தால் அந்த உதவி செய்கிறவங்க ஒரு அஞ்சு பேர் ஒட்டுக்கா சேருவாங்க. இப்படி இனம் இனத்தோட சேருன்னு சொல்ற மாதிரியே அந்த குணத்துடன் ஒத்து போபவர்கள் ஒன்றா சேருவாங்க. இந்த ஆன்மாவோட இயற்கையான குணம் என்ன தெரியுங்களா? அன்பு. அப்படி அன்பு செலுத்தும் போது இந்த ஆன்மா கூட நேரடி தொடர்பு ஏற்படுது. அப்படி எளிமையாக இறைவனை அடையக்கூடிய வழிதான் வள்ளல் பெருமானார் சொன்னார். எளிமையான வழி. பிற உயிர்களுக்கு நன்மை செய்து அந்த உயிருக்கு ஏதாவது அந்த உயிர் கஷ்டப்படுதே அதுக்கு தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உள்ள தயவும் அன்பும் பெருகும். அப்ப அன்பு பெருகும் பொழுது அந்த உள்ள இருக்கிற குணம் ஆன்மாவுடைய குணம் வெளிப்பற்றும். ஆன்மா எளிதாக வெளிப்பற்றும். அந்த ஆன்ம ஞானத்தை அடைய நிறைய ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் கடுந்தவம் பண்ணாங்க. என்னென்னமோ விரதம் இருந்து பார்த்தாங்க, கிட்டத்தட்ட போனாங்க, ஆனால் தொட முடியல. அதற்கே அவங்களுக்கு பல கோடி சித்துக்கள் எல்லாமே வந்தது. வள்ளல் பெருமானார் சொல்றாரு, இந்த அன்புல பயணிக்கும் போது எளிமையாக அதை போய் தொடலாம்ங்கிறாங்க. அப்படி ஐயா தொட்டு வாழ்ந்து காட்டி மரணமில்லா பெருவாழ்வி அடைஞ்சார். அவருக்கு மரணமே கிடையாது. அதை இன்னும் எளிமையா சொல்றாரு, நூறு சதவீதம் ஒருத்தருக்குள்ள அன்பு உருவாச்சுன்னா அவங்க மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிருவாங்க. ஏன்னா உடம்புக்குள்ள அமிர்தம் சுரக்கும். அமிர்தத்தை குடிச்சு வாழ்ந்தவங்களுக்கு மரணம் இல்லைங்கிறது நம்ம வேதத்துல சொன்னது இதுதான். அந்த அமிர்தம் வேற எங்கேயோ இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. அப்படி நமக்குள்ள ஆரம்பத்துல தோணும் போது விஷம்தான் வரும். என்ன வரும்? நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களும் இதைத்தான் விஷமா ஒப்பிட்டாங்க. அப்புறம் இறுதியில் அது அன்பாக மாறும் பொழுது அமிர்தமாக மாறும். அந்த அமிர்தம் அஞ்சு இடங்கள்ல பெருமானார் சுரக்குதுன்னு சொல்றாரு. அது இன்னும் ஆழமா பார்க்கணும். அப்படி சுரக்கும் பொழுது அந்த அமிர்தத்தை குடிக்க குடிக்க உடம்பு ஒளிமயமாக மாறும். அப்படி மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிருவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே சாத்தியம். எனக்குள்ள நான் இந்த அன்பை நூறு சதவீதம் வளர்த்தணும்னா இந்த நொடியை நான் அடைஞ்சிருவேன். ஆனா நான் வளர்த்தல அப்படின்னு என் மேலதான் தப்பு இல்லையே, இந்த மார்க்கத்து மேல தப்பு இல்லை. அன்பை நான் தான் வளர்த்தலைங்கும் போது நான் தான் தவறு செய்தவன். அப்படி நம்ம முயற்சி செய்துக்கிட்டே வரணும். அந்த முயற்சி என்றைக்கும் வீண் போகாது, என்றைக்கும் வீண் போகாது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. தெய்வத்திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம்.
திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம் சரணம்.